தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடுத்ததாக தக்கேசி பண்ணில் நிறைய பாடல்களை சுவாமிகள் அருளியிருக்கிறார். அதிலே முதலில் அழுக்கு மெய்கொடு என்று துவங்குகின்ற பாடல் அழுக்கு மெய்கொடு. சாமி சத்தியத்தை மீறி திருவாரூர் வசந்த விழாவினை காண வேட்கை கொண்டு திருவாரூர் செல்வேன் என்று சத்தியத்தை மீறி சென்று விட்டார். அது வினை பயனால் அவருடைய கண்களை இழந்து விட்டார். இறைவனுடைய தப்பு செய்தால் தண்டனை உண்டு என்பது சுந்தரர் வாழ்க்கையில நம்ம தெரிந்து கொள்ளணும். அப்படி கண்களை இழந்த அவர் எப்படியும் பாடி கண்களை மீண்டும் பெற்று விடுவேன் என்று நம்பிக்கையோடு திருவாரூர் செல்கிறார். அப்பொழுது பாடுகின்றார், அழுக்கு மெய்குடனின் திருவடி அடைந்தேன் அதுவும் நான் பணப்பாரது ஒன்று ஆனார். பிழுக்கை வாரியும் பால்கொள்வர் அடிகே பிழைப்பனாயில் திருவடி பிழையே. சாமி மாட்டுக்கு பால் கறந்து பார்த்துருப்பீங்க, சைடில் உட்காந்து. ஆட்டுக்கு பால் எப்படி கறப்பாங்கன்னா பின்னாடி உட்காந்து கறப்பாங்க. அந்த மடியை எடுத்து வச்சு கறக்கும் போது அது ரொம்ப குஷியாக இருக்கும். அப்படி கறக்கும் போது அப்படி தள்ளி விட்டு தள்ளி விட்டு கறப்பாங்க. எதை குஷியாக இருந்தால் அது புழுக்கையை போடும், ஆட்டு புழுக்கையை அப்படி போடும். தள்ளி விட்டு தள்ளி விட்டு அப்படியே மீறி 4 புழுக்க விழுந்துரும். பாலை கீழே கொட்டிடுவாங்களா? கொட்ட மாட்டாங்க. அப்படியே பாலை கொட்டிட்டு கடைசியாக இருத்து 4 புழுக்கையும் வெளில தள்ளி போட்டுருவாங்க. அப்படி நான் ஏதேனும் குற்றம் செஞ்சிருந்தா பொறுத்துக்கிட்டு அதை ஒரு பெருசா நினைக்காம அந்த பாலை ஏத்துக்கிற மாதிரி நீ என்ன பண்ணணும், என்னுடைய நல்லவைகளை ஏற்றுக்கொண்டு குற்றங்களை அப்படி தள்ளுபடி பண்ணா நான் குறைஞ்சா போயிடுவோம் சாமி, என் கண்ணை மீண்டும் கொடுத்தா என்ன குறைஞ்சிருவியா? குடு ஒழுக்க என் கணுக்கொரு மருந்துரையார் ஒற்றியூர் உரையும் கோவே என்று இறைஞ்சி பாடுவதுதான் இந்த பாடல். தக்கேசி பண்ணில் அமைந்த திருவொற்றியூர் பதிகம். பாடியருளுமாறு அன்பர்களை கேட்டு.
திருச்சிற்றம்பலம். அழுக்கு மெய் கோடு உன் திருவடி அடைந்தேன், அதுவும் நான் தர பாலருண்டானால் பிழைக்கு வாரியோ ஆள்கொள்வோர் அடிக்கே பிழைக்கடனாகிலோ திருவடி பிழையே பழுக்கி வீழினோ திருப்பெயரதுதான் மற்ற திருவடி பிழையே பிழைப்பனாகிலும் திருவடி கனிமை. தங்கை தங்கிய சடையுடை கரும்பே கட்டியே மலர்முறை கலை கண்ணா. சங்கும் இப்பியும் சஞ்சலம் முரள வைரம் முத்தொடு பொன்மணி மலர்ந்தே. கொண்டது குற்றமுதன்றால் யாவராகிற நன்குடையார்கள். மூன்று கண்ணுடையாய் அடியேன் கண் கொள்வதே கணபுரவலாகில். பழித்தலை படுவான் முயல்கின்றேன் உரினோடு என்னை பாவிக்க மாட்டேன். பழித்தலை படனாயது போல ஒருவன் போல் பற்றி பரத கரைப்பேன். மானை நோக்கிய கண்களை பட்டு பருதியாருந்த வல்வினை கஞ்சி. நானும் இத்தனை பேசுவதறியே சீரோடு கரவத்தல்லாய். மற்ற தேவரை நினை துணை மறவே நெஞ்சினார் ஒரு வாழவும் மாட்டேன். முற்றும் நீ என்னை புனிதிட அடியேன் மறவதென் துணை நான் மறவேனே. கூடினாய் மலை மங்கையை நினையாய் தகையாயிரம் முகமுடையாளை. பாடி நீ இரு பெண் மரண கருதியாருந்த வல்வினை அஞ்சி. அகத்தி பூக்கதோர் கரியன காண மைந்தனே மணியே மணவாளா.
அழகே போவது நாயன கரியே. முகத்தில் கண்ணிழந்தெங்கனம் வாழ்கேன் கண்ணா முறையோ மறையோதி. போதம் வந்துளவும் கரை தன்னே ஒற்றியூருரை செல்வனும் நானும்.
ஞாலத்தார் பரபரப்படுகின்ற நான் மறை அங்கம் ஓதிய நாவல்.
சீலந்தார் பெரிதும் மிக வல்ல சிறுவன் தொண்டர் ஊரன் உரைத்த.
பாடல் பத்திரை வல்லவர் தாமோய் பரகதி சின்னம் நன்னவர் தாமே.
பாடல் பத்திரி வல்லவர் தாம் போய் பரகதி சின்னம் நண்ணுவர் தாமே.
மொத்தம் 17 பண்களிலே திருப்பாட்டு அருளியிருக்கின்றார். அதிலே இதுவரை 14 பண்கள் நிறைவுற்றன. கௌசிகம் பண்ணிலே ஒரு பாடல் அருளியிருக்கின்றார். கௌசிகம்னா உங்களுக்கு நல்ல பழக்கமானது. காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று ஞானசம்பந்தர் பதிகத்தில் நம்ம பாடுவோம். திருப்பாசுரம் வாழ்க அந்தணர் அதெல்லாம் கௌசிகம் பண்ணலாம். அதுல திருச்சோற்றுத்துறையில் அழல் நீர் என்று துவங்குகின்ற பதிகம், அழல் நீர் என்று துவங்குகின்ற பதிகம். சாமி திருத்தலத்திலே ஏன் குடிகொண்டுள்ளார், குடிகொண்டு அன்பர்களுக்கு அருள்பாலிக்கின்றார் என்ற தலத்தினுடைய பெருமையை சொல்லி பாடுகின்ற இப்பாடலை பாடியருளுமாறு அன்புடன் கேட்டுக்கிறேன். நம்மளுடைய ஆதீன புலவர் திரு சிவகுமார் ஐயா அவர்கள் முதுகுன்றத்திலிருந்து வந்திருக்காங்க. அவர்களை அன்போடு வரவேற்கிறோம். நிறைவிலே நம்ம அழைக்கிறோம் என்று கூறி அவர்களுடைய திருவடிகளை போற்றி வணங்கி இப்பொழுது கௌசிகம் பண்ணில் அமைந்த இந்த பாடலை.
திருச்சிற்றம்பலம். அடல் நீரொழுகி அணைய சடையும் உடையீர் உரியும் உடையானிடமா கழை நீர் மூட்டும் கனக குவையும் கடல் நீர் மூழ்கி சோற்று துறகே சுழல் நீர் கொள்ளி சோற்று துறகே. பண்டை வினைகள் கரிய நின்ற அண்ட முதல்வன் அமரனிடமாம்.
அளவும் தூக்கிட இயலும் மாலை மதியும் பரிசாயிடமா. கலிதாரை பவன முடிக்கும் போலூர் கோவாக்கிடமா. உதையும் போற்றுக்கு உள்காவிரிக்கு வதையும் செய்ய மைந்தனிடமா. போத கடல் நன்னினை உந்திட்ட சேவை பெருமாட்டேனும் கதியா. இறந்தாரெங்கும் எருக்கும் தூரி புறங்காட்டாரும் பொனிகள் கோயில். காமல் கொடியார்கள் ஒன்று இசைத்த ஓம கடலாருகந்த இடமா. இளையாளன் வாழ் ஏத்தும் அவர்க்கு நிலையா வாழ்க்கை நீதாரிடமா.
மணி கட்டணும், மணி வேணா கட்டணும். எத்தனை பாட்டை முந்நூறுவா கேட்டுங்க. எத்தனை பாட்டை வைக்கணும்னு கேட்டுங்க. எத்தனை பாட்டை?
சுந்தர பெருமான் அருளிய 16வது பண். இந்த பண் மூவர் முதலிகளால் சுந்தரரால் மட்டும்தான் பாடப்பெற்றிருக்கிறது. மீளா அடிமை என்று துவங்குகின்ற செந்துருத்தி பண்.